வெற்றி வெற்றிங்கிற வார்த்தையை கேட்டதுமே நம்மள பல பேருக்கு எழக்கூடிய நிறைய சந்தேகங்கள் இருக்கு. வெற்றியை எப்படி தான் அடைய முடியும்? வெற்றியை அடையிறதுக்கான சில சூட்சுமங்கள் எல்லாம் என்ன? இப்படி நிறைய கேள்விகள் நம்மள பல பேருக்கு இருக்கும். ஆனால் வெற்றி அடைவதற்கான முதல் வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட பாதையை சரியாக தேர்ந்தெடுக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அது மேலே முழு கவனத்தோடையும் ஈடுபாட்டோடையும் செஞ்சீங்கன்னா தான் வெற்றி உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும். வணக்கம் and welcome to Kannamma stories. உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது கீது. ஒரு ஊரில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனோட கிராமம் பார்த்தீங்கன்னா நகர்ப்புற வாழ்க்கையை விட்டு ரொம்பவே விலகி இருக்கிற கிராமத்திலிருந்து வாழ்ந்துட்டு இருக்கான். அவனோட பள்ளி படிப்பு எல்லாமே அந்த கிராமத்துக்குள்ளேயே முடிக்கிறான். அவனோட குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏழ்மையான குடும்பம். அந்த குடும்பத்திலிருந்து அவன் படிக்கிறதுங்கிறதே ரொம்பவே பெரிய விஷயம். ஆனால் அவனோட அம்மா அப்பா எப்படியாவது பையன் படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும், இந்த கிராமத்திலிருந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு ரொம்பவே விருப்பப்படுறாங்க. ஒரு வழியாக பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரி படிப்பையுமே முடிக்கிறான். கல்லூரி படிப்பை முடிக்கிறதுக்குள்ளேயே அவன் ரொம்பவே கஷ்டப்படுறான். ஏன்னா அவன் சின்ன வயசுலேருந்தே கிராமத்திலே பிறந்து வளர்ந்ததால ஆங்கிலம் அவனுக்கு சரியா பேச வரல. எல்லாருக்குமே அப்படிதானே, தமிழ் மீடியத்திலேயே படிச்சுட்டு இருந்துட்டு திடீர்னு காலேஜில் ஃபுல்லாக இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே எப்படி நாம படிக்க போகிறோம் அப்படிங்கிற பயமும் நடுக்கமும் கண்டிப்பாக வரும். அப்படிதான் அவனும் காலேஜ் லைஃப்பை ஃபேஸ் பண்ணுறான். கூட இருக்க மாணவர்கள் மட்டும் இல்லாமல் சில பேராசிரியர்கள் கூட உனக்கு இங்கிலீஷ் சரியாக வரலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. இந்த கிண்டல் கேலிகளுக்கு பயந்து அவன் மற்ற மாணவர்கள் கிட்ட இருந்தும் சரி கிளாஸ்லேயும் சரி ஒதுங்கியே இருக்கான். எப்படியோ ஒரு வழியா கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரியிலிருந்து வெளியில வந்துடுறான். இப்போ அவன் வேலைக்கு போயே ஆகணும். ஏன்னா அவனோட குடும்ப சூழ்நிலை என்னங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒரு நல்ல கம்பெனியில அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இங்கேயும் அவன் காலேஜில் ஃபேஸ் பண்ண அதே பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணுறான். சரியாக இங்கிலீஷ் பேச தெரியல, எழுத தெரியல, ஏன் சரியாக ஒரு லீவ் ஃபார்ம் கூட ஃபில் பண்ண தெரியலன்னு அவனோட கூட வேலை செய்கிறவங்க மட்டும் இல்லாமல் அவனோட மேலதிகாரியும் ரொம்பவே கிண்டல் பண்ணிடுறாங்க. ரொம்பவே அவமானப்பட்டு மன வருத்தத்தோட இனிமேல் நமக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு தன்னோட ரூமுக்கு போய் தன்னோட பெட்டிகளெல்லாம் எடுத்துட்டு ஊருக்கே கிளம்புறான். தன்னோட கிராமத்துக்கு போகிறதுக்காக அந்த ஊருக்கு போகிற பஸ்ஸில் ஏறி உக்காந்துருக்கான். அப்போ அந்த பஸ்ஸில் இந்த சின்ன வியாபாரிகள் எல்லாம் முறுக்கு, சிப்ஸு, கடலைன்னு விற்றுட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரியவர் கையில் சிப்ஸ் பேக்கெட் முறுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வராரு. அவர் நிறைய பேர்கிட்ட போய் உங்களுக்கு வேணுமான்னு கேட்குறாரு. ஒரு சிலர் அவங்களே கூப்பிட்டு அவர்கிட்ட வியாபாரம் பண்ணுறாங்க. இதை எல்லாத்தையுமே அந்த இளைஞன் பார்த்துட்டு உட்காந்துருக்கான். ஆனால் அங்கே ஒருத்தர் அந்த பெரியவர் போய் ஏதாவது வேணுமா சார்னு கேட்கும்போது அவரை ரொம்ப கடுமையான சொற்கள் கொண்டு திட்டிடுறாரு. பஸ்ஸில் ஏறினாலே இதே வேலையாக போச்சு, எதையா ஒன்று தூக்கிட்டு வந்துட்டு இதை வாங்கிக்கோங்க அதை வாங்கிக்கோங்கன்னு மட்டமான பொருட்களை எடுத்துட்டு வந்து வியாபாரம் செய்கிறீங்க, உங்களெல்லாம் போலீஸ்லேயே பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப கடுமையான சொற்களை அவரை மட்டும் இல்லாமல் அவர் குடும்பத்தையும் திட்டிடுறாரு. இதை கேட்டதுமே அந்த பெரியவருக்கு கண்களே கலங்கிடுச்சு. ஆனால் மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் அவரோட வியாபாரத்தை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே நடக்கிறத எல்லாமே பார்த்துட்டு இருந்த அந்த இளைஞனுக்கு ஒன்றுமே புரியல. அவர் அவ்வளவு திட்டியுமே இவர் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் எப்படி அவரோட வியாபாரத்தை கவனிக்கிறாரு அப்படின்னு அவர்கிட்ட பேச போறான். அந்த பெரியவர்கிட்ட அந்த இளைஞன் கேட்குறான், நீங்க எப்படி அவர் அவ்வளவு திட்டியுமே மறுபடியும் எப்பவும் போல உங்க வியாபாரத்தை பாக்குறீங்க அப்படின்னு. அதுக்கு பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அவர் திட்டுனா திட்டிட்டு போறாரு தம்பி, இந்த மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவர் திட்டுறாருங்கிறதுக்காக நான் இந்த வேலையை விட்டுட்டு போனேன்னா என்னோட மனைவி குழந்தைகளை நான் எப்படி பார்த்துக்க முடியும்? நான் சம்பாதிச்சுட்டு போகிற இந்த பணத்தை வச்சு தான் என்னோட மனைவி குழந்தைகள் அடுத்த வேளை சாப்பாட்டையே சாப்பிட முடியும். அதனால யார் என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் சரி, நான் என்னோட வேலையை சரியாக செய்வேன். நாம கஷ்டப்படுறது எல்லாமே நம்மளோட குடும்பத்துக்காக தானே, அது பரவாயில்ல அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அப்போதான் அந்த இளைஞனுக்கு நாம செஞ்ச தவறு என்ன அப்படிங்கிறது புரிய வருது. நமக்கு ஒரு விஷயம் வரலை அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நமக்கு அது வரவே வராதுன்னு எப்படி முடிவு பண்ண முடியும்? அதை முயற்சி செய்து கற்றுக்கிட்டு அதுலேயே நம்மளோட பெஸ்ட் என்னங்கிறது காமிக்கிறதுல தான் நம்மளோட திறமையே இருக்குது. இவங்களுக்கு இதுதான் வரும் இதுதான் வராதுன்னு சொல்கிற அதிகாரம் யாருக்குமே இல்லை. முயற்சின்னு ஒன்று செஞ்சால் மட்டும் போதும், எல்லாருக்குமே எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக நடக்கும். அந்த இளைஞன் தன்னோட தோல்வியை எப்போதுமே ஒத்துக்கவே கூடாது. தனக்கு வராத விஷயத்த கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இந்த சமுதாயத்தில் யாரெல்லாம் தன்னை இழிவாக பேசுனாங்களோ அவங்க முன்னாலேயே நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற முடிவோட மறுபடியும் தன்னோட கம்பெனிக்கே வேலைக்கு போகிறான். நம்ம எல்லாருக்குமே அப்படிதான். வெற்றிங்கிறது ஒரு பெரிய இலக்கு. அந்த இலக்கை அடையிறதுக்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எல்லா அடிகள்லையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் பரிசு அவமானம், தோல்வி, இப்படி பல தடைகளை தாண்டி போகும்போது தான் உங்களுக்கு வெற்றிங்கிற ஒரு அருமையான விஷயம் கிடைக்கும். வெற்றி பெற்ற புகழ் பெற்ற நிறைய மனிதர்களை நம்மளோட வாழ்க்கையில் பார்த்துருப்போம். ஆனால் அவங்க எல்லார்கிட்டையும் கேட்டால் தான் தெரியும் அவங்க எவ்வளோ தடைகளை தாண்டி அந்த வெற்றிங்கிற இடத்த அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகளுக்காக பயந்து வெற்றிங்கிற இலக்கை அடையிறவங்களோட பாதையை மட்டும் எப்போவுமே மாற்றிக்காதீங்க. வாழ்க்கையோட போராடக்கூடிய நீங்கள் எல்லாருமே சிறந்த வெற்றியாளர்கள் தான். வெற்றிங்கிற வார்த்தையை கேட்கும்போது உங்களுக்கு தோன்றக்கூடிய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.